என் வாழ்க்கையில் எஞ்ஞான்றும் கடைப்பிடித்து ஒழுகி வரும் உண்மை நெறியாகும். என் எண்ணங்களும் செயல்களும் எழுத்துக்களும் முன்னேற்றங்களும் பணிமுறைகளும் வாய்மையாற் செம்மைப்பட்டன. என் வாழ்க்கையின் குறிக்கோளாக நான் முன்னேற்ற குறிக்கோளாக நான் எடுத்துக்கொண்டவை எளிய வாழ்வு, அளவான பேச்சு, எந்நிலையிலும் எதிர்கால நம்பிக்கை, பதவிகளை தொண்டாக மதித்தல், தன்னை பற்றிய திருத்தமான சிந்தனைகள், வாழ்க்கை திட்டங்கள், பெரியவர்களின் வரலாறுகளை படித்தல், சோர்வுக்கு இடங்கொடாத ஒழுக்கங்கள், பகட்டின்றி தூய எண்ணத்தால் இறைவனை வழிபடுதல். இதெல்லாம் தான் அப்பா தன்னுடைய முன்னேற்ற நெறிகளாக எடுத்துக்கொண்டவை. இதற்கு மேலும் தமிழுக்கு தொல்காப்பியமும் வாழ்வின் உயர்வுக்கு திருக்குறளும் உயிர் தூய்மைக்கு திருவாசகமும் எனக்கு வழிகாட்டிய மறைகள் என்று அப்பா சொல்லியிருக்கின்றார்கள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதுதான் அப்பா தற்சிந்தனையில் ஒவ்வொரு நாள் குறிப்பிலும் கடைசியில் முடிக்கும் குறள். ஆகையால் பொய் சொல்லாமல் நாம் ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டால் நிச்சயமாக நாம் நீடு வாழ்வோம் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. இதில் கூட பொய் சொல்லவில்லை என்று என்னை சொல்ல முடியாது. சில சமயம் உண்மை சொல்ல முடியாத நிலை என் பணியால் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதை கூட என்னால் தவிர்த்திருக்க வேண்டும். அதற்கும் எனக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல் மனத்துக்கண்ணும் எப்போதும் தீய செயல்களை செய்யவில்லை. ஒருவேளை மனத்தில் தீய எண்ணங்கள் ஒரு நிமிடம் தோன்றினால் கூட அதுவும் தவறு என்று எண்ணி மனத்துக்கண் மாசிலனாகவும் நான் இருக்க வேண்டும் என்றார்கள். அந்த அறக்கொடையை பற்றி திருக்குறட்சுடரில் சொல்லும் பொழுது, நாம் அறம் செய்வதற்கு பெரிய பணக்காரனாக பணம் வேண்டியதில்லை, மனம்தான் வேண்டும். அழைப்பு வேண்டியதில்லை, உழைப்புத்தான் வேண்டும். அறிவு கூட வேண்டியதில்லை, அன்பு கூட வேண்டும். இதுதான் அப்பாவுடைய உரையாக இருந்தது. அவருடைய ஒரு பாடலை எல்லோரும் எல்லா கூட்டங்களிலும் சொல்வார்கள். வ.சுப எழுதிய பாடல் என்று தெரியுமா என்று கூட தெரியாது. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மணம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காண்கின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டும் என்று அப்பா தன்னுடைய வாழ்வை என்றுமே பிறருக்காக வாய்மை வாழ்வாகவே வாழ்ந்து உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளலாகவே இருந்து வாழ்ந்தமையால் தான் இன்று அவர்கள் வாழும் காலம் இல்லாமல் தமிழ் வாழும் காலம் வரை அப்பாவின் பெயரும் நிலைத்திருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு எனக்கு நன்றி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் சிறந்தாழ்த்தி நன்றி.